Spotlight Tamilnadu நேயர்கள் வணக்கம். திமுக ஆட்சியில் வந்து நிர்வாக ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்குது. அது வந்து இஷ்யூஸ் வந்து தமிழக அரசும் எங்களும் அரசு அதிகாரிகளும் தீர்க்க வேண்டிய பிரச்சனை இருக்குது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிரச்சனைகளை தீர்க்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா, அதற்கான சப்பக்கட்டு கட்டு விதமாக, அதாவது ஊழல் பண்ணிட்டாங்க, மிகப்பெரிய அளவு முறைகேடு நடந்துச்சு. ஆனால் ஃபர்தராக ஃபண்டு ஒதுக்கி இந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணாமல் என்ன பண்ணாங்கன்னா, அதை மக்கள்கிட்ட வந்து மறைச்சிடலாம், மீடியாக்களை வந்து அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணாமல் வைக்கலாம்னு மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஆனாலும் சமூக ஊடகங்களில் இந்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்று விஷயம் வெளில வருது. ஆனால் அதையும் வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் கண்ணும் காணாத மாதிரி வேறு மக்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரியும் இவங்க கவனத்துக்கு ஏதாவது வராமல் நடிச்சுட்டு மழுப்பிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் வந்து எதிர்கட்சிகளும் இங்கே இருக்கிற பல யூடியூப் சேனலும் இதை வந்து அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இதை தாண்டி என்னென்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, அவர் வந்து மெச்சூரிட்டி இல்லாமல் சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அவரை என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அவர் விமர்சனம் பண்ணிட்டாங்கிற பேரில் பல விஷயங்களை வந்து அடி அடின்னு அடித்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை அரசியலுக்கு தயார்படுத்திட்டு வராங்க. இப்போ விஜய் வந்து அந்த கரூருக்கு போனார், அசம்பாவிதம் நடந்துச்சு. அது உடனே அவரை அரெஸ்ட் பண்ணணும், அல்லது ஏதாவது ஒன்று நிர்வாகிகளை அரெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணாமல் வெறும் அச்சுறுத்தும் போக்காகவே திமுக வந்து விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுகவோட நோக்கம்னா, அதாவது அவங்களுடைய பாலிசி என்னென்னா, யாராவது ஒருத்தன் வளர்ந்து வந்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள வந்து உருட்டி மிரட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கைக்குள்ளே போட்டுவாங்க. இப்படி பல சேனல்களும் பல யூடியூப் சேனல்களும் இப்படி தான் கைக்குள்ளே போட்டப்பட்டிருக்காங்க. இதே மாதிரி பல நிறுவனங்களும் அப்படி தான் பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, அவங்களை உருட்டி மிரட்டி ஏதாவது செக் வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள வந்து தங்கள் வழி கொண்டு வாங்க. ஏன்னா அவங்க வந்து நாளைக்கு வந்து மிகப்பெரிய சக்தியை உருவாகிடக்கூடாது, உருவாகினா நேர்மையாக செயல்படுவாங்க, நேர்மையாக செயல்பட்டால் தாங்க வந்து அம்பலப்படுவாங்க அப்படி விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. இது வந்து திமுகவோட சித்தாந்தத்துக்கு எதுவும் சம்மந்தம் இல்லை. இங்கே இருக்கிற திமுக சூழ்ந்து இருக்கிற ஒரு கும்பல் பண்ணுற வேலை இது வந்து. சரி, இப்போ விஜய் விஷயத்துக்கு வந்தோம்னா, விஜய் வந்து வந்து அவங்க வரல வரல எதுவுமே கண்டுக்கல, எதுவுமே பண்ணலன்னு சொல்லி சொன்னாங்க. உடனே 20 லட்சம் வந்து அப்போ வந்து தமிழக அரசு 10 லட்சம் கொடுத்தது. உடனே என்ன பண்ணாங்கன்னா, பயங்கர மோசம் பண்ணால் அடுத்த 20 லட்சம் ஒரு அனௌன்ஸ் பண்ணார். அப்புறம் வந்து பார்க்கல வந்து பார்க்கலனாரு. வந்து பார்த்தா மறுபடியும் வந்து ஸ்டாம்பர்ட் ஆகும், மறுபடியும் பிரச்சனை ஆகும். அதுக்கு என்ன பண்ணால் அவர் கூப்பிட்டு இப்போ என்ன பண்ணல, அழுது அழுது என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு பெரிய பெரிய ட்ராமா பண்ணியிருக்காரு. இப்போ வந்து இதே மாதிரி தான் விஜய்க்கு ஒவ்வொரு விஷயமா என்ன பண்ணாங்கன்னா, சமூக வலைதளம் போட்டு அவரை வந்து டேமேஜ் பண்ணுறான்னு வச்சுக்கிட்டு இவன் திமுகவே வந்து அவர் வந்து கைட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ விஜய்க்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து யார் பண்ணுறாங்கன்னா, அது பின்னாடி மிகப்பெரிய பேக்கப் இருக்குது, அவங்க சொல்கிறதா செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பாஜக எதிராக பாஜக இணைச்சி வைக்கிறதுக்கு மாதிரி ஒரு ட்ரெண்டை உருவாக்குறாங்க. அவர் இந்த விஷயத்துல அவர் விஜய் என்ன பண்ணிப்பாருன்னா, ஆகா பாஜக பிரச்சனை மோசமாக இருந்துட்டு பாஜக வந்து விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ வந்து ஏடிஎம்கே தான் ஏடிஎம்கேல போகணும்னு சொல்லி ஒரு சவுக்கு சங்கர் இந்த அவர் சார்ந்த அவர் கம்பெனியில் வேலை பார்த்த பலரும் பல தமிழ் தேசிய ஊடகங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி வந்து விஜய் வந்து இது பண்ணுறாங்க. ஆக இப்படியான விஷயங்கள் வந்து என்னென்னா, விஜய் வந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக தான் அமையும். தவிர விஜய் நீங்கள் சும்மா அப்படிங்கன்னா அவர் தப்பு தப்பாக பண்ணி திமுக கையில் அவர் மாட்டார். ஆனால் அதை விட்டுவிட்டு இவங்க வந்து இப்படி விமர்சனம் விமர்சனம் பண்ணி மாற்றிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, பல ஹைனாக்கள், அதாவது ஊடகத்தில் வந்து திமுக நிர்வாகிகளை விட்டுருங்க, அங்கே இருக்கிற, ஆனால் அவங்க நீங்கள் நடுநிலையும் சொல்லிக்கிட்டு பல மெச்சூரிட்டியான ஆட்கள் என்ன பண்ணுறாங்கன்னா மக்களை கேவலமாக படுத்துறது. அவங்க வந்து பாருங்கள், ஒரு 41 பேரில் வந்து 4 பேர் வாங்கலை, அவங்க உப்பு சோறு சோறு திங்கிறாங்க, அவங்க வந்து உண்மையான தமிழர் அப்படின்னு சொல்லி இப்படிலாம் பேசுகிற விஷயங்களை பார்க்க முடியுது. இவங்க இதே மாதிரி நான் மக்களை இழிவுபடுத்த போக்கு, அதாவது இப்போ அந்த அவங்க வந்து ஒரு அம்மா வந்து போகாமல் என்ன பண்ணுறாங்கன்னா பணத்தை திருப்பி கொடுத்துருக்காங்க. அதை வந்து பல மீம்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா வேறு சில பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி அந்த வாங்க காசை வாங்கின வந்து விட்டு கொடுத்துட்ட, விஜய் காசை திருப்பி கொடுத்துட்ட, அப்போ அரசாங்கம் கொடுக்குற காசை வாங்க மாட்டியா, வேறு சில ஆட்கள் கொடுத்த வாங்காம விட்டியா அப்படின்னு சொல்லி அவங்க கேள்வி கேட்குறாங்க. அதாவது தமிழக அரசு இன்னை வரைக்கும் பணம் வந்து யாருக்கும் வந்து கொடுக்கலங்கிற விஷயத்தையும் பார்க்க முடியுது. ஆக இது மட்டும் இல்லாமல் இப்போ இப்படியாவது அவங்க இறந்து போனால் காசு கொடுத்து ஆறுதல் சொல்லாமல் காசு கொடுத்து இது பண்ணுறது வந்து சரியா அப்படின்னு சொல்லி பல விஜய் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. அது வரவேற்கக்கூடியது, அது நியாயமானது தான். ஆனால் அஜித்குமார் லாக்அப் டெத்துக்கு வந்து தமிழக அரசு பணம் கொடுத்தது. ஆனால் ரொம்ப அவமானப்படுத்தி கடைசி வரைக்கும் இழுத்து அந்த பையனுக்கு வந்து அந்த பணி கொடுத்த விவகாரமாகட்டும் அந்த இடம் கொடுத்த விவகாரமாக ரொம்ப கீழ்த்தரமாகவும் இழிவுபடுத்தும் நோக்கம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது என்னென்னா மக்களுக்கு செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த வேலையும் ஒழுங்கான வேலை கிடையாது, இடமும் வந்து ஒரு 20 ரூபா மதிப்புள்ள இடம் தான். ஆக சரி அஜித்குமார் செஞ்சார், வேறு சில ஒரு ஒன்று லாக்அப் டெத்துக்கு பிரபலமாக பேசப்பட்டால் பண்ணுறாரு. ஆனால் மற்ற 24 லாக்அப் டெத்துக்கு தமிழக அரசு எந்த நிதியும் வழங்கல. அது மாதிரி தலித் மக்களுக்கான வழங்கப்படுகிற எந்த அந்த முக்கியமான அந்த ஸ்கீமுக்கெல்லாம் வந்து அந்த பணத்தை டைவர்ட் பண்ணிட்டாங்க. பல பணம், அதாவது ஒரு 4000 கோடி பணத்தை வந்து திருப்பி அனுப்பப்படுறதா சொல்லப்படுது. பணங்கள் அந்த பணங்கள் வந்து கிட்ட 1000 கோடிக்கு மேலே இல்லை 500 கோடியோ ஏதோ ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க. அந்த அமௌண்ட்டு பெரிய அளவுக்கு, அதாவது விமர்சனம் வந்து ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணாங்க, ஆனால் இவங்க வந்து அந்த பணத்தை வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க சொல்லப்படுது. இப்படியாக பல சறுக்குகளை திமுக செஞ்சிருக்கு. திமுக மீன்ஸ் திமுக இங்கே இருக்கிற அதாவது உதயநிதி ஸ்டாலினுக்கும் முதல்வருக்கும் நான் வந்து எந்த விஷயத்தையும் கன்வே பண்ணாமல், சமூக ஊடகங்களை பார்க்காம, மீடியாக்களை பார்க்க விடாமல் அவரை வந்து என்ன பண்ணாங்கன்னா குசிப்படுத்தி குசிப்படுத்தி என்ன பண்ணாங்கன்னா இவங்க அதெல்லாம் செல்ஃபோனையும் ஊடகங்களையும் காட்டாமல் இவங்க அவரை வந்து ஒரு கைப்பாவையாக வச்சு செயல்படுறதை பார்க்க முடியுது. சரி, இப்போ விஜய் விஷயத்துக்கு வந்தோம்னா, இப்போ வந்து விஜய் வந்து விமர்சனம் பண்ணுறது வேறு, அது வேறு எதிர்கட்சி விமர்சனம் பண்ணுறீங்க. ஆனால் விஜய் விமர்சனங்கிற பேரில் இப்போ இப்படியாக பல்வேறு இது மூலிமா அவர் வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து கற்றுக்கிட்டு ஒவ்வொரு மூவ்மெண்ட் பண்ணுறாரு. எனக்கு என்னமோ விஜய் வந்து சிஎம் ஆக்காமல் விட மாட்டாங்க போல இருக்கு. குறிப்பாக வந்து திமுக கொத்தடிமைகள் என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து மக்களை இழிவுபடுத்த விடுங்க. ஏதாவது ஒருத்தர் ரசிகர் வராரு, ஒரு தலைவர் வராரு, ஏதோ ஒரு ஆட்கள் வராங்க, அவங்களை ஓடி போய் பார்க்குறது வந்து இயல்பு தான், ஓகேவா? அதை வந்து அது ஒரு ஸ்டாம்பேடாக ஆயிடுச்சு, ஓகேவா? இளைஞர்கள் அப்படி தான் இருப்பாங்க. இப்போ கள்ளக்குறிச்சி விவாதத்தில் வந்து அசம்பாவிதம் நடந்தது. அது மக்கள் ஒரு 1000 பேர் திரண்டு போராட்டம் பண்ணலையா, உணர்ச்சி அப்போ பசங்களுக்கு வந்து எது எது விஷயங்களுக்கு வந்து அவங்க வந்து எப்படி இப்படிலாம் அவங்க டீல் பண்ணோம் அப்படி தான் டீல் பண்ணுவோம். உடனே வந்து எல்லாரையும் மொத்த பொத்தம் பொதுவாக பேசி முத்திரை குத்தக்கூடாது. ஆக இங்கே இருக்கிற சமூக ஊடகங்களில் இருக்கிற இந்த போராளிகளும் திமுக வேலை செய்கிற ஆட்களும் வந்து இதை புரிஞ்சுக்கணும்.
இது பின்னாடி வந்து வந்து அவங்கள வந்து ட்ரோல் மெட்டீரியலாக மாறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரி, அடுத்த விஷயமா இப்போ வந்து துப்புரவு பணியாளர்கள் எதிராக வந்து திமுக வந்து இன்னும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்காங்க. சரி, துப்புரவு பணியாளர் வந்து நீங்கள் ப்ரைவேட்டைஸ் ஆகிட்டீங்க, பணத்தை கொடுத்துட்டீங்க. அது மாதிரி வந்து அரசு பேருந்து வந்து இப்போ ப்ரைவேட்டைஸ் ஆகி ப்ரைவேட் ஆகலை, அது வந்து தனியாக கைவசம் ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்பந்த பணியாளர் மூலிமா அந்த இயங்குது. சரி, இதெல்லாம் விடுங்க, பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த டெண்டர் போடப்படுது, கையொப்பம் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் தவிர்க்க முடியாது. சரி, இப்போ இந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் அந்த அடிப்படையில் இருக்கிற அந்த அந்த இவங்களுக்கு வந்து இந்த துப்புரவு தொழிலாளருக்கு வந்து என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து இடம் தரேன் அது தரேன் வந்து ஏகப்பட்ட ஸ்கீம் போட்டீங்க. இப்போ வீடு கட்டி நிறையா வீடு கட்டியிருக்காங்க, அந்த கட்டில் இடம் கொடுக்கல அப்படின்னா அவங்கள்ட்ட 5 லட்சம் 3 லட்சம் பணம் கேட்குறாங்க. அவங்க எப்படி அவங்களால பண்ணுறதை படுவாங்க? அதுவும் வந்து கண்ணி நகரமே அவுட்டரில் கொடுக்குறீங்க. அவுட்டர் கொடுத்தா அவங்க பஸ்ஸு வந்து போகிறதுக்கு வசதி கிடையாது. சரி, சிறப்பு பேருந்து இயக்கிறீங்களா? அதுவும் கிடையாது. சரி, துப்புரவு பணி அங்கேயே நீங்கள் வராங்களா, அவங்களுக்கு தனியாக சிறப்பு பேருந்து அப்படி பண்ணீங்களா? அதுவும் கிடையாது. ஆக இப்படியாக திமுக அரசு என்ன பண்ணாங்கன்னா எந்த விஷயத்தையும் மக்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, இந்த விஷயம் எதையுமே வந்து கணக்கில் எடுத்துக்காம எப்போதுமே பொத்தம் பொதுவாக செயல்படுறது, அந்த அந்த பிரச்சனை வந்து வெளியில் தெரியாத மாதிரியே நடந்துக்கிறது, இப்படிங்கிற போக்கு வந்து ரொம்ப ஆபத்து. எலெக்ஷன் நெருங்குது, இந்த நேரத்துலையும் வந்து திமுக மெத்தனை போக்கா இருக்கக்கூடாது. குறிப்பாக வந்து இப்போ மன்னாவடி, திருவாரூர், இந்த டெல்டா பகுதியெலாம் என்னென்னா நெல் கோமிங்கெல்லாம் பிரச்சனை வருது. உடனே என்ன பண்ணோம், இப்போ வந்து பல பேர் என்ன பண்ணாங்கன்னா ஒரு அதை வந்து என்ன ஒரு ஏஜென்சி மாரி, அதாவது என்ன இந்த வியூக வகுப்பாளர்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பல பேர் வந்து பல அமைச்சர்கிட்டையும் பல இதுகிட்டையும் போய் பல பல நிறுவனங்கள் போய் என்ன பண்ணாங்கன்னா 1 கோடி 1.5 கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. சோசியல் மீடியாவுக்கும் நிறையா வந்து 20 கோடி 30 கோடி செலவு பண்ணுறாங்க. பல வந்து எம்எல்ஏ எம்பி என்ன பண்ணுறாங்கன்னா, மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்றிய செயலாளர் என்ன பண்ணாங்கன்னா, அடுத்த எம்எல்ஏ போயிருக்காங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ 20 லட்சம் 30 லட்சம் காசு தராங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்படி ஏதாவது ஒரு அந்த பகுதியில் இருக்கிற எம்எல்ஏயோ எம்பியோ மாவட்ட செயலாளர் வட்ட செயலாளர் எவ்வளோ கோடி சம்பாதிக்கிறாங்க, அவங்க வந்து அங்கேயே ஒரு டெம்பரரி ஷெட்டு போட்டோ இல்லை அங்கே அந்த அந்த மூட்டைகளை மாற்றி வைக்கிறதுக்கான ஒரு இடத்தையே தேர்வு செஞ்சு ஒரு சின்ன ஷெட்டு போட்டால் ஒரு என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் ஆகுமா, முடிச்சிடலாமா? ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க? வியூக வகுப்பாளர்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து 30 லட்சம் 40 லட்சம் 10 கோடி 20 கோடி செலவு பண்ணுற நீங்கள் அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் நினைச்சாங்கன்னா இந்த விஷயம் பண்ணலாம். ஆனால் இவங்க நோக்கம் என்னன்னா இந்த எதுவுமே பண்ணக்கூடாது, எது அதாவது காசு செலவு பண்ணக்கூடாது, அதாவது என்னென்னா பொதுமக்களுக்கு காசு போகக்கூடாது. அதை விட்டுட்டு எப்படிலாம் மக்களை ஏமாற்றி, எப்படிலாம் மக்களை வந்து பொய் சொல்லி, எப்படிலாம் வந்து அவங்க பிரச்சனை சால்வ் பண்ணாமல் எப்படி வந்து ஜெயிக்கலாங்கிற நோக்கம் தான் போயிட்டு இருக்கேன். இது ரொம்ப ஆபத்தான போக்கு. திமுக இன்னும் பாடம் கற்பிக்கலாம் கற்றுக்கொள்ளனா இதுக்கு வந்து கடைசி தேர்தலாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. விஜய்க்கான அவர் வந்து ஓடி என்ன விட்டுருந்தீங்கன்னா அவரே தப்பு தப்பாக பண்ணி சொதப்பி என்ன பண்ணாங்கன்னா இங்கே நடுநிலையாளர்களே அவங்க மொத்த மொத்த மொத்தி ஓரதமாக உட்கார வச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்கன்னா விஜய் சும்மா இருந்தா சும்மா இருக்காரு, வரதில்லை வரதில்லைன்னு சொல்லி இப்போ பண்ணி பண்ணி வெளில வர ஆரம்பிச்சார். அப்புறம் வந்து ஒன்றுமே பேச முடியாதுன்னு சொன்னா அவர் கடுமையாக பேச ஆரம்பிச்சார். அப்புறம் வந்து கூட்டமே அவர் வந்து தற்கொலைக்கு அணிகள் நீங்கள் அவங்க இப்போ என்னன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து திமுக அட்டாக் பண்ண பயங்கரமாக தாக்குதாங்க. விஜய் வந்து கட்சியை கழிச்சிட்டு போனால் கூட என்னன்னா அவங்க சும்மா விட மாட்டாங்க திமுகவை ஒரு 20 பொசு போட்டு அடின்னு அடிச்சு தள்ளிடுவாங்க உங்களுக்கு. இப்படி திமுக என்ன பண்ணாங்கன்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சம் 1 கோடி பேரை வந்து இவங்க எதிராக இவங்க சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இவங்களை எப்படி எதிர்க்க விட போகிறாங்க? இனிமேல் தற்கொலை அணிகள் பல கேவலமான சொற்களை வந்து விஜய் ரசிகர்கள் வந்து இது பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து எப்போதுமே வந்து வேறு வேலை வெட்டி இல்லாமல் வந்து மாற்று அதாவது தலைவர்களை வந்து அதாவது விஜய் அஜித்தை தாக்குறது, அஜித் விஜய் தாக்குறது, சிம்பு அப்படின்னு இப்படி போயிட்டு இருக்க ஆட்களை வந்து அவங்களுக்கு வந்து தீனி போகிற மாதிரி நீங்களே போய் வாழின்ட்டே மாட்டிக்கிறீங்க விஷயத்தை நான் வந்து இந்த விஷயத்த. அதனால் விஜய் கம்முன்னு விட்டா அவர் பாட்டுக்கு தப்பு தப்பு பண்ணி அதை வந்து இங்கே இருக்க நடுநிலைமையில வந்து அம்பலப்படுத்தி அதை வந்து உட்கார வச்சுருவாங்க. மக்களுக்கு வந்து விஷயம் அவங்க புரியும். ஆனால் இவங்க வந்து நீங்கள் தான் டியூன் பண்ணி விஜய் வந்து வளர்த்து விட்றீங்க. இந்த விஷயம் மோசமான இருக்கும். திமுக வியூகப்பாளர்கள் இந்த வந்து சோசியல் மீடியாவுக்கு பணம் செலவு பண்ணுறதை குறைச்சிக்கிட்டோம்னா மக்கள் பிரச்சனை நேரடியாக வந்து பண்ணணும். இன்னும் கூட பல சாலைகளில் பெரிய பெரிய குழிகள் இருக்குது. அது இன்னும் வந்து எனக்கு தெரிஞ்சு 20-30 குழிகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அது ஒன்று கூட இன்றைக்கி சீர் செய்யப்படவில்லை, பேட்ச் ஒர்க் பண்ணப்படலை. ஆக பல இடங்களில் மழைநீர் வந்து இன்னும் தேங்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த விஷயங்கள்லாம் குறிப்பாக ஏரியாலாம் சொல்ல முடியும். அது வந்து மக்கள் வந்து அவங்க வந்து பல விஷயம் வந்து சோசியல் மீடியாவில் போடுறாங்க. இதெல்லாம் கணக்கெடுத்து அந்த விஷயம்லாம் உடனே பண்ணலாம். ஆனால் எந்த விஷயத்தையும் பண்ணல. உடனே தமிழக அரசு என்ன பண்ணணும், மக்கள் பிரச்சனையை கவனத்துக்கு கொண்டு செயல்படுவதற்கான ஒரு மிகப்பெரிய டீம் உருவாக்கி அதை உடனே உடனே செய்யணும். ஏன்னா எலெக்ஷன் இருக்குது. திமுக வேலை செய்யாட்டி கண்டிப்பாக வந்து மோசமான நிலைமை வந்து சமாளிக்கணும். அதுக்கப்புறம் ஆட்சியில் வந்தால் கூட அவங்க நிம்மதியாக வந்து ஆட்சி பண்ண முடியாது. ஆக மக்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்துங்க விஷயத்தை குறிக்கிறேன். அதை தாண்டி விஜய் வந்து இப்போ வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து அவர் வந்து அதிகமான அதிகமான இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ வந்து திமுக வந்து காங்கிரஸ்லேருந்து விளக்கிறதுக்கும் திருமாவளவன் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேருந்து விளக்கிறதுக்கான பல சூழ்ச்சி நடைபெற்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு சில திமுக ஆட்களை வந்து ஜாதி ரீதியாக மாற்று அணியில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற திமுக பெரும்புள்ளின்னு சொல்லக்கூடிய அந்த மண்டலங்களை காக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அந்த ஆளுமைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் கல்வெட் பண்ணி திமுக அரசு வேலை பார்க்கணும். வர எலெக்ஷனில் வந்து குறைஞ்சபட்சம் கண்ணியமான ஒரு ஒரு வெற்றியை நோக்கி போகணுங்கிற விஷயத்தை கோரிக்கை வைக்கிறேன். குறிப்பாக வந்து அடுத்த வந்து ஆசிரியர் பிரச்சனை, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுவாங்க. இதுமாதிரி ஒவ்வொரு செக்ஷனும் வந்து போராட்டம் பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள்லாம் கவனத்தை கொண்டு இந்த விஷயம்லாம் எப்படியெல்லாம் டேக்கிள் பண்ண அப்படிங்கிற விஷயத்தை வந்து இது பண்ணணும். இப்போ வந்து ஸ்டாலின் என்ன பண்ணணும்னா வெளிப்படையாக வந்து விஷயங்களை பேச ஆரம்பிக்கணும், ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கணும், ரிப்போர்ட்டில் வந்து சந்திக்கணும். சந்திக்காட்டி விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். ஸ்டாலின் வந்து இந்த தன்னை சுற்றி இருக்க ஆள்களை வந்து விலக்கி விட்டுட்டு அவர் முன்னாடி வந்து மக்களை சந்தித்தாலோ மக்கள் பிரச்சனையை கை கொண்டாலோ நல்ல ஒரு சிறப்பான இதாக இருக்கும். மக்களுக்கும் திருப்தி அடைவாங்க. தப்பாக இருந்தால் கூட சரி, தப்பு இருந்தால் கூட அதெல்லாம் தாண்டி இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி மக்கள் வந்து ஒரு இது பண்ணுவாங்க. அரசை வந்து முதல்ல நடிக்கிறத விடணும், மக்கள் பிரச்சனையை வந்து கவனம் செலுத்தணும்னு கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.